Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Pothys வந்திருக்கோங்க. இங்கே buy one get one free saree collections தான் பார்க்க போகிறோம். நைன் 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 தாங்க. ஸோ ஆயிரம் ரூபாய்க்குள்ளே ரெண்டு சாரீ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஆடி ஆஃபராக நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் வாரணாசி கலெக்ஷன்ஸுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் உங்களுக்கு ஒரே பேட்டர்னில் நிறையா கலர்ஸ் கிடைக்கிது பாருங்கள். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் Pothysல் வந்து இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஒரே செட்டு தான், வேறு வேறு கலர்ஸில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்படி இந்த மாதிரி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அரை அடுக்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்க சாரீ பாருங்கள், செம்மையாக இருக்குது. வந்து சில்வர் ஜரியில் பிங்க்கு, பிங்க்கில் எத்தனை சாரீஸ் இருக்குது பாருங்கள். அப்படியே நீங்கள் செட்டாக வந்து ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்கன்னா கூட இங்கே எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து இந்த சாரீ பாருங்கள், இதுவும் உங்களுக்கு வாரணாசி கலெக்ஷன்ஸ். இதில் பாருங்கள் ஒரு பேட்டர்னில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே nine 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 triple nine இருக்கக்கூடிய சாரீ. இன்னும் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த மாதிரி, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த மாதிரிலாம் சாரீஸ் அடுத்தடுத்து வருது. இதெல்லாம் ஒரே பேட்டர்ன், இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குங்க. நல்லா இருக்குல்ல இந்த சாரீ பாருங்கள். இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. ஸோ இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. ஸோ அப்படியே செட் செட்டாக உங்களுக்கு பிரித்து வச்சுருக்காங்க. செல்ஃப் பார்டர் வேணுன்னா அந்த மாதிரி இருக்குது. இந்த கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குங்க, அதாவது வேறு கலர் பார்டரில் வர மாதிரி. ஸோ நமக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. நம்ம இருக்கிறது இன்றைக்கி மதுரை Pothys. இங்கே வந்து நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆடி ஆஃபர் ஆரம்பிச்சாச்சுங்க. அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ்னு ஆரம்பிச்சு ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஆடி ஆஃபர். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது but buy one get one saree கலெக்ஷன்ஸ்ங்க. வாரணாசிலே நம்ம வந்து இந்த சாரியை நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சஸில் எண்ணூறுரூபா, தொள்ளாயிரரூபா, ஆயிரரூபா அந்த மாதிரி பார்ப்போங்க. பட் இங்கே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரீங்க, சூப்பர் ஆஃபரில். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைன் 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 சாரீ கலெக்ஷன்ஸுங்க. இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது எல்லாமே thousand one hundred ninety nine ருபீஸுங்க. So இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே நிறைய மைல்டு கலர்ஸ், டார்க் கலர்ஸ்லாம் இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லேருந்து தௌசண்ட் நைன்டி நைன் ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீங்க அந்த இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்லேயும் இருக்குது, செல்ஃப் டிசைன் பார்டரும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் எல்லாமே மாறுது பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள், இது எல்லாமே வாரணாசி கலெக்ஷன்ஸு. ஸோ ஒரு பட்டு லுக்கில் இருக்க மாதிரியான சாரீஸ், பனாரஸ் கலெக்ஷன்ஸும் உள்ளே கலந்துருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், மீனாக்கரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஃபுல் காப்பர் சாரீஸ் செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ஃபுல் கோல்டு வேணும், ஃபுல் காப்பர் வேணும்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. நல்லா இருக்குல்ல? கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுரூபா வச்சுக்கோங்க இந்த சாரீலாம். ஸோ இதுலேயும் வந்து பை ஒன் கெட் ஒனுங்க. அப்போ வந்து ஒரு சாரியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸ் தான் வருது. ரெண்டு சாரீ சேர்த்தே உங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு சாரீ பாருங்கள் அறநூற்றம்பது ரூபா தான் வருது. ஸோ ரொம்ப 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 அஃபோர்டபுள். யாருங்க சொன்னால் Pothysனால் ரேட் அதிகமாக இருக்கும்னு அந்த மித்தே அடிச்சு நொறுக்கிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தெரிஞ்சிச்சு. இந்த சாரீலாம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்னும் போது சூப்பரான ஒரு ஆஃபர் தான்.
ஸோ தௌசண்ட்க்குலாம் பார்க்கும்போது சாரீ கலெக்ஷன் செம்ம சூப்பராக இருந்துச்சு. எதிர்த்தாப்புல இங்கெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. நம்ம ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் எடுத்துக்கிட்டோம்னாலே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இது பாருங்கள், இந்த இந்த சாரீ வந்து என்கிட்ட இருக்குது. சூப்பரான கலெக்ஷனுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சுங்க. ரேட் ரொம்பவே கம்மியாக போட்டிருந்தாங்க. Eight hundred, eight seventy five அதுக்கெலாம் செமையாக இருந்துச்சு. இது வந்து இந்த பிரிண்டட் சில்க்குன்னு சொல்லுவாங்க. அதிலே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு. பிரிண்டட் காட்டன், பிரிண்டட் சில்க்கு அந்த மாதிரி நிறைய அப்படியே வரிசையாக அரேஞ்ச் பண்ணாங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, அது பக்கத்தில் பாருங்கள் டார்க் கலர்ஸ் இருக்குது. செம்மையாக இருக்குல்ல இந்த சாரீ கலெக்ஷன்லாம். ஸோ இந்த ஆடிக்கு எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஓடி வாங்க நம்ம போத்தீஸ்க்கு. ஸோ ஆடி அப்படின்னாலே நம்ம தள்ளுபடிக்காக தான் நம்ம வந்து யோசிப்போம். ஸோ அந்த வகையில் செம்மையான ஆடி தள்ளுபடி கொடுத்துட்ருக்காங்க நம்ம மதுரை போத்தீஸ்க்கு. ஸோ ஆடி அப்படின்னா நீங்கள் ஓடி வர வேண்டிய இடம் நம்ம போத்தீஸ் தாங்க. ஸோ இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. இது வந்து செக்டு பேட்டர்ன் சாரியும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ரேட் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், ஃபைவ் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. ஸோ லோ பட்ஜெட் சாரீ கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. இது பாருங்கள், இப்போ ட்ரெண்டில் நல்லா மூளை போகக்கூடிய லெனின் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருந்துச்சு. நல்லா இருக்குங்க லெனின். அதிலே வந்து பாந்தினி டிசைனில் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். பார்ட்ரு வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி வந்துடுது. இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க. சின்ன சின்ன அந்த உங்களுக்கு டிசைனும் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த ஷிபோரி டிசைனும் உங்களுக்கு வருது. இது பாருங்கள் பிளெயின் சாரீஸு, நல்லா பார்டர் ஜரி வந்து நல்லா பெருசாக வச்ச மாதிரி. ரேட் பாருங்கள் ஃபோர் எயிட்டி தான். ஸோ லோ ரேஞ்சஸ்லேயே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரெகுலர் வேர் சாரீஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. செவன் ஃபிஃப்டீன் இது. இதில் உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு எழுபது ரூபா குறையுங்க. ஸோ அறநூற்றி சம்திங் தான் நீங்கள் வாங்குவீங்க. இதில் பாருங்கள் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. செமையாக இருக்குல்ல. ஸோ இங்கே என்ன அப்படின்னா வந்து எல்லா சாரீஸையும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. நமக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை நம்ம எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குல்ல. இதெல்லாம் த்ரெட்டட் சாரீ. சாரீ ஃபுல்லாமே அந்த த்ரெட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள். ஸோ எம்ப்ராய்டரி மாதிரி உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டார்க் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி லைட் கலர்ஸும் இருக்குது. ஸோ இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது வெரைட்டிஸ் என்னென்ன ஷாப்ஸில் மதுரையில் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது ஷாப்பில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.